இன்றைய மாநிலம் முழுவதும் நம்முடைய தோழர்கள் போராட்டத்தில் பங்கெடுக்கிற தோழர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு போராட்டமும் சென்னையில் நடைபெறுகின்ற போராட்டம் என்பதுதான் தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தொழிலாளருடைய பிரச்சனை தீர்க்கக்கூடிய போராட்டமாக அமையும். ஓய்வு பெற்ற தொழிலாளி தொண்ணூத்தி நாலாயிரம் தொழிலாளருடைய டிஏவா இருந்தாலும் சரி, ஓய்வு கால பணப்பலனாலும் சரி, ஒப்பந்தத்தில் பென்ஷன் உயர்வு கொடுக்க வேண்டியதாலும் சரி, அனைத்து பிரச்சனையிலும் இந்த சென்னையில் நடைபெறுகின்ற போராட்டம் தான் தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து துறையினுடைய பணியில் உள்ளவர்கள் ஓய்வு பெற்ற பிரச்சனைகளுடைய தீர்ப்பதற்கான போராட்டமாக அமையும். இப்ப அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு துவக்குவதற்கு முன்பு நம்முடைய தலைவர் துரை சொன்னாரு, நேற்றைய தினம் நம்முடைய பேச்சுவார்த்தை என்பது காவல்துறை பேச்சுவார்த்தை நடைபெற்றதுன்னு சொன்னாரு. அந்த பேச்சுவார்த்தை அடிப்படையில நம்ம வந்து இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அவர்கள் அனுமதித்தார்கள். காலையிலேயே நம்ம இந்த பந்தல போடுறதுக்கே காவல்துறை என்பது ஒரு அப்செக்ஷன் பண்ணாங்க. அதை மீறி அவர்கள் இல்லை இல்லை உங்க பிரச்சனை எங்களுக்கு தெரியும், போக்குவரத்துல உள்ள ஓய்வு பெற்ற தொழிலாளி பிரச்சனை எங்களுக்கு தெரியும், பணியில் உள்ள தொழிலாளி பிரச்சனை தெரியும், நிச்சயமா உங்க பிரச்சனை என்பது தீரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்கிறோம்னு சொல்லி அவங்க வந்து பந்தல் போடுவதற்கான அனைத்து உதவிகளை செஞ்சாங்க. அந்த அடிப்படையில் போக்குவரத்து நம்முடைய போராட்டத்திற்கு போ காவல்துறை வந்து இது நாள் வரை நமக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. இப்போ அவர்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம கூட பேச்சுவார்த்தையில நம்முடைய தோழர் வந்து நயினார் வந்து செக்ரட்டரி பேச சொன்னாங்க. என்னன்னா வந்து பத்து மாதத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் அந்த ஓய்வு கால பணப்பலன்கள் வந்து அவங்களுக்கு ஆயிரத்தி நூத்தி ஆறு கோடி ரூபாய் அரசு ஒதுக்கி இருக்குது. அது நம்முடைய காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, ஜீவோ போட்டாச்சு நமக்கு என்ன சொல்றாங்க. ஆனா போக்குவரத்து செயலர் என்ன சொன்னாருன்னா, அது தோழர் நயினார் சொன்ன மாதிரி அது தவழ்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சிஎம் உடைய அலுவலகத்துக்கு கோட்டையில சிஎம் அலுவலகத்துக்கு போல போயிருக்கு. அவர் எப்ப கையெழுத்து போடுவாரு? ஆனா அதற்கு முன்பு ஒரு அவதூறை நம்முடைய நம்முடைய போக்குவரத்துல பணியில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கமும் சரி, ஓய்வு பெற்ற சில நல சங்கங்களும் சரி, ஒரு அவதூறை கலப்புறாங்க. தொழிலாளி போராடுறான். இன்னைக்கு ஒவ்வொரு சலுகையும் போராடி போராடி தான் பெற்ற உரிமைகள். ஆனா போராட்டம் நடைபெறும் போது இந்த பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால பதினாலாம் தேதி கீழே வந்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு ஓய்வு பெற்ற நல அமைப்பு ஒரு பதிவு போடுறாங்க. என்னன்னா, ஜீவோ போட்டாச்சு, நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்க போறாரு, பதினைஞ்சாம் தேதி முதலமைச்சர் உரையில் கட்டாயம் உண்டு, பத்திரிகை செய்தி வேற வருது, அவங்க கொடுக்குற செய்தி பத்திரிகை போடுறான், பத்திரிகை செய்தி வருது. நாம வந்து உடனடியா நம்முடைய மாநகர போக்குவரத்து நம்முடைய நிதித்துறை அலுவலரை நம்ம போன் பண்ணி இப்படி ஒண்ணு வருது உண்மையான்னு கேட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு தெரியலங்க, நீங்க சொல்றதுதாங்க எங்களுக்கு எங்களுக்கும் தகவல் சொல்றாங்க, இப்படி வந்து வந்து வலைதளத்துல போயிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க, எங்களுக்கு தெரியல. நாங்க ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இல்ல, சிஐடி தொழிற்சங்கம் போராட்டம் இன்னைக்கு நடத்தும் போது மட்டும் இது போன்ற அவதூறு பிரச்சாரம் வரல. காலகாலத்துக்கு எப்போவெல்லாம் சிஐடி போராட்டம் நடைபெறுகிறதோ அந்த போராட்டம் நடைபெறும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஆளுங்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தெரிஞ்சுக்கிட்டு தான் போராடுறாங்க, தெரிஞ்சுக்கிட்டு தான் போராடுறாங்கன்ற ஒரு அவதூறை நம்மளை கிளப்புவாங்க. இன்னைக்கு அதே போன்ற ஒரு அவதூறை சுதந்திர தினத்தன்று முதலமைச்சர் கொடுக்க போறாரு, கொடுத்து தோக்க போறாரு சொல்லி சொன்னாங்க. முதலமைச்சர் கொடுத்த அறிவிப்பு ஒன்பது அறிவிப்புல நானும் திருப்பி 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 அந்த வீடியோ செல்ல வந்து எடுத்து திருப்பி திருப்பி நியூஸ் பாக்குறேன். ஒன்பது அறிவிப்புல போக்குவரத்து சம்பந்தமா எந்த அறிவிப்பும் இல்ல. ஹில்ல இருக்கக்கூடிய போகக்கூடிய அந்த ஃப்ரீ டிராவல் மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் ஃப்ரீ டிராவல் இல்ல போலாம் என்ற அறிவிப்பு தான் வந்தது தவிர போக்குவரத்து ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கான ஓய்வு கால பணப்பலன்களை வழங்குவது சம்பந்தமான அறிவிப்பே இல்லை. இப்ப இது போன்ற சில சில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எட்டப்பர்கள் சொல்லுவாங்க, எட்டப்பன் போன்ற இன்னைக்கு சில தொழிற்சங்கங்கள் இருக்குது, ஓய்வு பெற்ற நலச்சங்கங்கள் இருக்குது, போராட்டத்துக்கு போவாத இதை அறிவிக்க போறாங்க. இது போன்ற தொடர்ந்து அவதூறு என்பது இருக்குது. நம்முடைய காவல்துறை நண்பர்கள் நம்ம என்ன சொன்னாங்கன்னா, ஜீவோ போட்டாச்சுன்னாங்க. நம்ம தெளிவா சொல்லிட்டோம், ஜீவோ போடல. இப்போ எடுத்து கூட அந்த ஜீவோவை காட்டுங்க, எங்க கிட்ட காட்டுங்க, நாங்க மீண்டும் மறுபரிசீலனை பண்றோம் எங்க போராட்டத்தை சொன்னோம். ஆனா இது வரைக்கும் எந்த எந்த உத்தரவு என்பது வரவில்லை. அதனால அவதூறுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதே போன்று இந்த போராட்டத்தில் பங்கெடுக்காத தொழிலாளிக்கு எப்படி இன்னைக்கு வந்து கார்பரேஷன் தொழிலாளி போராடினது மக்கள் மத்தியில, ஊடகத்தில, பத்திரிகையில ஒரு நடுப்பக்கத்துல செய்தியாச்சோ, அந்த தொழிலாளருடைய நியாயம் எப்படி இன்னைக்கு வெளிக்கொண்டதோ வெளிக்கொண்டு போனதோ, அதே போன்று போக்குவரத்து இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பத்திரிகைகளிலும் அனைத்து வலைதளங்களிலும் நம்முடைய பிரச்சனை, நம்முடைய நியாயம் மக்களுக்கு போய் சென்றடையணும். எப்படி நம்ம கடந்த காலத்தில் ஒரு ஏழு நாட்கள் வேலை நிறுத்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நம்ம பண்ணோம், ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வேலை நிறுத்தம் பண்ணிருக்கிறோம் மூணு நாள். மக்கள் மத்தியில் போக்குவரத்து தொழிலாளிகள் போராட்டம் நியாயம்தான். ஓய்வு பெற்று இருபத்தி நாலு மாதங்களை ஓய்வு பெற்று பணப்பலன் வாங்காம இருக்காங்க, என்ன நியாயம் என்றது மக்கள் பேசுற போல நாம் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் என்பது நம்முடைய செய்தி என்பது மக்களுக்கு போய் சேரணும். அதன் மூலமாக உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு, உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் போக்குவரத்து தொழிலாளிக்கு தேர்தல் போது அளித்த வாக்குறுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி அளித்தது, மீண்டும் அவர் அதை மீண்டும் விழித்துக் கொண்டு நாம் தேர்தல் வாக்குறுதியை நாம் அறிவித்ததை நிறைவேற்ற வைப்பதற்கான ஒரு பிரச்சனையை, ஒரு ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் என்பது சம்மேளனம் நமக்கு அறிவுறுத்தி அடிப்படையில் நம்ம போராட்டத்தை தொடருவோம். காவல்துறை இந்த போராட்டத்தை அனுமதி இல்லை, நாங்க வந்து காலையில் இந்த அனுமதி நாங்க கொடுத்தோம், இனி இந்த போராட்டத்தை தொடர்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. நாம ஏதோ வந்து கார்பரேஷன் தொழிலாளி புதுசா அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணிடலாம், புதுசா அரெஸ்ட் ஆயிருக்கலாம், நமக்கு இது ஒண்ணு புதுசு இல்லை. நம்ம பல வேலை நிறுத்தத்தை பார்த்திருக்கிறோம். ஜெயில நம்ம பதினேழு நாள் ஜெயில நம்ம இருந்திருக்கிறோம். ஜெயில இல்லாம ஒண்ணும் இல்லை. இது வந்து நம்ம வந்து மறியல் பண்ணி போராட்டம் என்பது இல்லை. நாம் நம்முடைய பிரச்சனைக்கான போராட்டம் நடத்துறோம். அந்த அடிப்படையில் காவல்துறை கைது செய்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம நம்முடைய கைது என்பது, நாம் நம்முடைய அவர்கள் செய்யக்கூடிய கைது என்பது போக்குவரத்தில் உள்ள பணியில் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் சென்னையில் தமிழக அரசு அவர் நியாயமான கோரிக்கைக்காக போக்குவரத்து போராடினார்கள் என்றால் அந்த போராட்டத்தை அனுமதிக்காமல், ஜனநாயக போராட்டத்தை அனுமதிக்காமல் கைது செய்கிறது என்ற விஷயத்தை தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளிக்கும் மக்களும் கொண்டு செல்வோம். அந்த அடிப்படையில் நாம் போலீசுக்கு, காவல்துறைக்கு நம்ம வந்து ஒத்துழைப்பு அளிப்போம். அந்த அடிப்படையில் அவர் கைதுக்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். நாம் கைதாகணும், அனைத்து வந்திருக்க தோழர் அனைவரும் கைதாகணும். நம்முடைய கோரிக்கை என்பது நீங்கள் கைதாவது மூலமாக மக்களுக்கு போய் சேரும். அந்த அடிப்படையில் தோழர்கள் அனைவரும் கைதாகணும். நீங்கள் கைதாகக்கூடிய செய்தியை உங்களுடைய பணிமனையில் பணிபுரியக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாளை நம்முடைய போராட்டம் என்பது தொடரும். இன்று கைதானாலும் நாளை நம்முடைய தொடர் காத்திருப்பு போராட்டம் தொடரும் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு காவல்துறைக்கு நாம் ஒத்துழைப்போம். அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் கைதாகும் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.